Tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி விழாவின் நிறைவாக முருகப்பெருமான் தெய்வயானை அம்மன் திருக்கல்யாண உற்சவம் அக்டோபர் இருபத்தி எட்டில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கியது. மலையிலிருந்து சுவாமி அடிவாரத்தில் உள்ள நஞ்சுண்டேஸ்வரர் கோவிலுக்கு எழுந்தருளினார். தினமும் காலை அபிஷேக ஆராதனை மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹார விழா அக்டோபர் இருபத்தி ஏழு மாலையில் நடைபெற்றது. மலை அடிவாரத்தில் உள்ள நான்கு வீதிகளில் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். இன்று காலை அபிஷேக ஆராதனையும் மாலை சிறப்பு அலங்காரத்துடன் பூஜைகளும் நடைபெற்றன. இரவு முருகப்பெருமான் தெய்வயானை அம்மனுடன் திருக்கல்யாண உற்சவம் கோலாகலமாக நடைபெற்றது. பின்னர் நான்கு வீதிகளிலும் திருவிழா நடந்தது. சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட சஷ்டி விரதம் இருந்த பக்தர்கள் சிறப்பு பூஜையில் பங்கேற்று தங்களது விரதத்தை நிறைவு செய்தனர். மொத்தம் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் விழாவில் கலந்து கொண்டனர். அன்னதான குழுவினரால் பக்தர்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டன. நாளை விழா நிறைவு நிகழ்வாக சுவாமி திருமலைக்கு எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. விழா ஏற்பாடுகளை கோவில் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.